போராட்டம் இது போராட்டம், நியாயம் கிடைத்திட போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். திமுக எம்எல்ஏ கருணாநிதி குடும்பத்தினரால் வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமையை மறைக்கின்ற வன்கொடுமையை மறைக்கின்ற விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
நீட்டு சொல்லி எங்க ஏமாத்துறீங்க? பத்திரிகை நண்பர்களா இருக்கீங்க. எங்களுடைய ஆட்சியில அனிதா என்ற மாணவி ஒரு குழந்தை மறைந்து விட்டால் கண்டிப்பா நடக்கக்கூடாது நாங்கள் நினைச்சோம். குடும்பத்துக்கெல்லாம் எடப்பாடி வேலை வாய்ப்பு கொடுத்தாரு. கண்டிப்பா இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நினைச்சார் அவர். திமுக ஏமாற்றமா இருபத்தஞ்சு மேற்பட்ட நம்முடைய மாணவ கண்மணிகள் மறைந்து விட்டார்கள். அனிதா இருந்த போது பாத்தீங்கன்னா அடக்கம் நேரடியாக லைவ் போட்டாங்க. திமுக சொல்லி நிறைய எல்லா டிவி லைவ் போட்டாங்க. இன்னைக்கு அதை பத்தியே எந்த தொலைக்காட்சி பேச மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நீங்க மட்டும் இந்த திமுக ஆட்சி தூக்கி பிடிக்கிறத விட்டீங்கன்னா இந்த ஆட்சி போயிடும். தயவு செஞ்சு எல்லாரும் சொல்ல திமுக சமூக ஊடகங்கள் தயவு செஞ்சு நடுநிலையாக இன்னைக்கு நாட்டுடைய மூன்றாவது தூண் நீங்க. அது மட்டுமல்ல, நீட்டுக்காக எடப்பாடியார் என்ன பண்ணார்? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். நீங்க எல்லாம் சொல்றீங்க, ஒரு விவசாயி நாட்டை ஆள முடியுமா? ஒரு கிராமத்துல போய் என்ன தெரியும்? ஒரு மாசத்துல இவருக்கு அவ்வளவுதான் போயிடும் ஆட்சி, ரெண்டு மாசம் போயிடும். நாலரை வருஷம் மட்டுமா ஆட்சி நடத்தி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான நடுத்தரவர்கள் நல்லா இருக்காங்களா? ஏழைகளுக்கெல்லாம் என்ன சொன்னாங்க? அனைத்து குடும்பங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்க. எந்த வாக்கும் நிறைவேற்றல. அப்புறம் என்ன பண்ணி கொஞ்சம் பேத்துக்கு அது எடப்பாடியார் சட்டமன்றத்தில் பேசி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பல முறை எடுத்துரைத்த பண்ணால் என்னடா எதிர்கட்சி விடவே மாட்டேங்கிறாரு, இப்படி போய் இப்படி பண்ணிட்டே இருக்காரு, என்ன பண்றேன்னு சொல்லி போட்டு பாதி பேத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, மீதி பேத்துக்கு கொடுக்கல. ஆனால் தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி நூறு வழங்கப்படும் சொன்னீங்களா இல்லையா? இதே வாய் தானே சொல்லுச்சு, இதே முதலமைச்சர் சொன்னாரு, இதே உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா? அத்தனை அமைச்சர் சொன்னீங்களா? ஏன் கொடுக்கல? உங்க வீட்டுல இருந்து கொடுக்குறீங்களா? உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல, எப்படி யார் அப்பா வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க? யார் வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க? உங்க திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறீங்களா? சொல்லுங்க, யார் வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க?
உங்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணம். நீ கட்டுறீங்க கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொருத்தரும்? இன்னைக்கு முந்நூறு ரூபா வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறீங்க, ஆயிரம் ரூபாய் வந்தா ஐயாயிரம் ரூபாய் கட்டுறீங்க, பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. நீ கட்டக்கூடிய சொத்து வரி, கரண்ட் பில்லு, உங்களுடைய வரி பணத்தை கொடுக்கறக்க, உங்க பணத்தை கொடுக்கறக்க யோசனை பண்றாங்க. இதுக்கு மேல திமுக காரன் போய் நீங்க வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போடல, இல்லாட்டி நீங்க வந்து பூத் கமிட்டியில அதிமுக போய் சேர்ந்தீங்கன்னா நாங்க ஆயிரம் ரூபாய் நிறுத்தி மிரட்டுறான். ஏய், நீ நீ நிறுத்தி பாரு பாத்துக்கலாம், மக்களுடைய எங்களுடைய வரி பணத்துல நீ நிறுத்திடுவியா, விட்டுருமா? அந்த அதிகாரம்லாம் அவனுக்கு கிடையாது. இப்படியே தான் பண்ணுவானுங்க. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஓடி போயிடுவான். யாரும் இன்னைக்கு பயப்படுறதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், இன்னைக்கு யாருமே தொழில் பண்ண முடியல, யாருக்கு வேலை இல்லை. ஆகவே இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக, அது மட்டும் இல்ல, நேற்று கூட மீட்டிங்ல பேசினா தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இன்னைக்கு அரசு ஊழியர் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா ஐயா? சொல்லுங்க ஐயா பார்ப்போம். திமுக ஓட்டு போடுகிற அரசு ஊழியர் போடுவாங்களா? ஆசிரியர் போடுவாங்களா? சிறுபான்மையர் போடுவாங்களா? ஏழை மக்கள் போடுவாங்களா? நடுத்தர வர்க்கம் போடுவாங்களா? தொழில் முதலீட்டாளர் போடுவாங்களா? யாருமே ஓட்டு போடுவாங்க. ஆனா திமுக முழுசா போடுவானா ஐயா? சொல்லுங்க ஐயா பார்க்கலாம். திமுக இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறான். இதுதான் நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை இதுதான். ஆகவே இந்த ஆட்சி கண்டிப்பாக வீட்டுக்கு போயிடும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதிக்கு, இது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி, ஆறு தொகுதி இருக்கு. இந்த தொகுதிக்கு யாரை வேட்பாளராக ஆனா எடப்பாடியார் பொதுச்செயலாளர் அறிவித்தாலும் அதிகமான வாக்கள் நீங்கள் எல்லாம் அதிகமான வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நம்ம சொல்லிக்கிறோம், தமிழ்நாட்டுடைய காவல்துறை, கோவை மாவட்ட காவல்துறை, ஒட்டுமொத்த காவல்துறைக்கு போலீஸை நாங்க எப்படி வச்சிருந்தோம்? நாங்க இருக்கும்போது அவங்கள எல்லாம் இங்க இருக்கக்கூடிய எங்க நகராட்சியாளர், எங்க அவைத்தலைவர் இருக்காரு, எங்க எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் எல்லாம் இருக்கிறோம், இங்க பொறுப்பா இருக்காங்க, கண்ணியமா நடத்தணும். இன்னைக்கு திமுக சொல்ற பயத்தை மட்டும் கேட்டு பொய் வழக்கு போடுவதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஒண்ணு இல்லை, இந்த பொள்ளாச்சி இருக்கக்கூடிய இந்த டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் ரொம்ப இருக்கிறதுல ரொம்ப மோசமானவன். ஏன்னா அந்த ஐடி விங்கில அருண் சொல்லிட்டு ஒரு பையனை ஃபர்ஸ்ட் ஒரு நாள் அரெஸ்ட், ரெண்டாவது ஆமா அந்த டிசி மாறிட்டாரா, சரி அதுக்கு அதுக்கப்புறம் கேட்டு இருக்காங்க. ஏயா திமுக இன்னைக்கு பார்த்து எல்லாரும் தான் திட்டுறாங்க, திமுக யாரும் திட்டாம இருக்கிறாங்க? இன்னைக்கு மக்கள் விவசாயிகளை எதுவுமே செய்ய கேட்காம இருப்பாங்களா கேள்வி? சரி, நீங்க வந்து அப்படி என்ன வந்து தேடி தேடி போய் பெரிய கொலை குற்றம் பண்றவன், கஞ்சா விற்கிறவன், மத்தனெல்லாம் விட்டுட்டு இவன் பெரிய குற்றம் மாதிரி அவனை வீடு தேடி போய் நைட்ல இரவு போய் கைது பண்றீங்க, வீட்டுக்கு போய் அப்படி பண்றீங்க, இதெல்லாம் நியாயமா? மீறி போன ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு போலீஸ்காரர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, திமுக என்ன பண்ணிடுவான்?
கடமை செய்யுங்க, கடமை செய்யுங்க. இது எல்லா எஸ்பிக்கு எல்லாத்தையும் சொல்றேன். பின்னாடி இருக்கிற எஸ்பி சொல்றாங்க, எஸ்பி திமுக மாவட்ட செயலாளர் செயல்படுறேன்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் சொல்றோம், இந்த ஆட்சி நிரந்தரமா இருக்காது, மக்கள் விரோத ஆட்சி, எதுவுமே செய்யல. உங்களுக்கு தெரியும், போலீஸ்காரங்க நல்லா தெரியும். தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன பண்ணிட முடியும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் வரிப்பணத்தை சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு அதிகமா என்ன பண்ண மாத்த முடியும், அவ்வளவுதான். டிரான்ஸ்பர் பண்ண முடியும், அவ்வளவுதான். ஆகவே தயவு செஞ்சு நடுநிலை நடந்துக்குங்க. நாங்க இருக்கும்போது நாங்க இருக்கும்போது எவ்வளவு மரியாதை கொடுத்தோம், யாரும் எந்த தொந்தரவும் பண்ணல, காவல்துறை சுயமா செயல்பட்டு. ஆனா அப்படி இருக்கும்போது பார்த்து இங்க இருக்கிற நல்லா செயல்பட்ட, நடுநிலைமையா செயல்பட்ட, குறிப்பா கமிஷன் வாங்காம செயல்பட்ட இன்ஸ்பெக்டர் போலீஸ்கார் நல்லா செயல்பட்டவங்களை பூரா கன்னியாகுமரி தூத்துக்குடி தூக்கி போட்டாங்க. ஒரு நல்லா செயல்பட்டது உங்களுக்கு எல்லாம் என்ன மக்கள்லாம் பாதுகாத்தது, அவங்க செய்யற தவறா? எங்க எங்கேயோ இருக்காங்க. இன்னும் ஏதோ தப்பி தவறி ஒரு சில போலீஸ்கார தவிர மட்டும் விட்டு வச்சிருக்காங்க, மற்ற எல்லாம் மாத்திட்டாங்க. ஆகவே காவல்துறை நல்லா இருக்கிறாங்க. ஆனா அவங்களை எல்லாம் இன்னைக்கு எங்கேயும் போடுறதில்லை. திமுக அடிமையாக அவங்க வசூல் பண்ணி தர வந்து திமுக அடிமையாக அவங்க வசூல் பண்ணி தர வந்து எல்லா பக்கம் போஸ்டிங் போடுறாங்க. ஆகவே தயவு செஞ்சு காவல்துறை மாறிக்கிங்க, தயவு செஞ்சு இதை நிறுத்திக்கிங்க. பொய் வழக்குகள் யாரை எல்லாத்தையும் மாத்தி மாத்தி போடுறீங்க, நிலைக்காது. அதே போல பாத்தீங்கன்னா திமுக கார வந்து பேனர் வச்சா பிளக்ஸ் வச்சா விட்டுருவீங்க. பிரைவேட் இடத்துல ஒதுக்குப்புறமா ஒரு கொடி கட்டினா அதுக்கு வந்து பாதுகாப்பு, திமுக கொடி கட்டினா பாதுகாப்பு, அண்ணா திமுக கொடி எடுங்கிறீங்க, ஒரு மேடை போடுற விட மாட்டீங்க. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சீப்பை ஒழிச்ச கல்யாணம். என்ன பண்ணாலும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் நாற்பது வெல்வோம், அதிகமான தொகுதிகள் வெற்றி பெறுவோம். எந்த மாதிரி கருத்து இல்லை. இங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் போல இருக்கிறீங்க, நீ தெளிவா இருங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போற மக்கள் தயாரா இருக்காங்க. அத்தனை ஓட்டு ரெட்டலைக்கு வந்து சேரணும். உள்ளாட்சி தேர்தல் நம்ம ஜெயிக்க வேண்டியது. திமுக கடைசியில வந்து என்ன பிராடு வேணாலும் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. ஒட்டு மொத்தமா மக்களே இன்னைக்கு திமுக உள்ள வந்தா விரட்டி அடிக்கிற தயாரா இருக்கிறாங்க. யாரும் உள்ள வர முடியாது, எந்த திட்டம் செய்யாம உள்ள வர முடியாது. ஆகவே நீங்க தெளிவா இருங்க, அத்தனை பேர் தெளிவா இருங்க. எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் தலைமையில கண்டிப்பாக இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று கண்டிப்பாக முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த போது எங்களுடைய மாவட்டம் கோவை மாவட்டத்தை புறக்கணித்த இந்த மக்களை சிரமப்படுத்திக் கொண்டிருக்கூடிய இந்த அரசுக்கு பாடம் புகட்டுவோம். எல்லா திட்டங்களும் மீண்டும் கொண்டு வருவோம். எப்படி இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தோம்? இன்னைக்கு உக்கடமெல்லாம் போய் பாருங்க, ஸ்மார்ட் சிட்டியில் எப்படி பண்ணியிருக்கிறோம். இந்த பொள்ளாச்சிக்கு மட்டும் அதிகமான திட்டங்கள், எத்தனை சாலைகள், எத்தனை திட்டங்கள். ஆகவே அது மட்டும் இல்ல, கொரோனா வந்தது. கொரோனா வரும்போது எடப்பாடி நேரம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்தார். நான் அமைச்சராக இருந்தேன். ஒவ்வொரு வாரம் மீட்டிங் போட்டோம், ஒவ்வொரு வாரம் மீட்டிங் போட்டோம்.
தடுப்பு நடவடிக்கை எடுத்தோம், உயிர்களை காப்பாற்றணும். திமுக ஆட்சியில் கொரோனா வந்ததுங்க. நல்லா தெரியும், நம்ம ஆளுகள் நல்லா தெரியும், நம்ம ஆளுகள் நிறைய நமக்கு வேலை செஞ்சாங்க. நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, இறந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு ஊர் கொத்து கொத்து இறந்துட்டாங்க. அது கணக்கிலே காமிக்கல. அது நிதி கொடுக்கணும்னு சொல்லி கணக்கிலே கொரோனான்னு காமிக்கல. லட்சக்கணக்கான பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு சுகாதாரத்துறை செயல்படுதா? இன்னைக்கு மர்ம காய்ச்சல் நிறைய பேர் இறந்துடுறாங்க. எங்க பார்த்தாலும் காய்ச்சல். தடுப்பு நடவடிக்கை இல்லை. மாநகராட்சியும் செயல்படுறதில்ல, நகராட்சியும் செயல்படுறதில்ல, சுகாதாரத்துறை செயல்படுறதில்ல, காவல்துறை செயல்படுறது. இதுதான் நிலை. இன்னைக்கு காவல்துறை செயல்படாததுக்கு இன்னொரு உதாரணம் பார்த்துங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் அந்த தம்பி வந்து இன்னைக்கு நேசப்பிரபு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்மார்க் பார்ல ஒரு இல்லீகலா விற்கிறாங்க. அதை பத்தி எழுதுறாரு. மிரட்டல் வருது காவல்துறைக்கு. அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு டிஎஸ்பி கூட்டு சொல்றாரு, எனக்கு மிரட்டல் வருது, எனக்கு பாதுகாப்பு வேணும்னு. கண்டுக்கவே இல்லை. மூணு முறை சொல்றாரு, கண்டுக்கல. அதுக்கு அப்புறம் கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூலூர் பகுதி காமநாயக்கன்பாளையம் காவல்துறை. ஆகவே இன்றைக்கு பத்திரிகையாளருக்கே பாதுகாப்பு இல்லை. இதுதான் நிலை. மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற ஏ கே செல்வராஜன் ஒரு எம் ஒரு அவர் ஃபண்டிலிருந்து ரோடு வேலைக்கு நிதி கொடுக்கிறாரு, எஸ்டிமேட்டே போட்டு கொடுக்குறாரு. நகராட்சி ஆபீஸ் போய் பர்மிஷன் வாங்கிட்டு, அனுமதி வாங்கிட்டு, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கமிஷனர்கிட்ட கேட்டு போறார். போய் போகும்போது அங்க இருக்க நகராட்சி தலைவர், திமுக தலைவர் வந்து உள்ள வந்துட்டு அவங்களே வந்து நீங்க நாங்க பேசணும்னு சொல்லி போட்டு பிரச்சனை பண்ணி கமிஷனர் திட்டினது நகராட்சி தலைவர், துணைத் தலைவர். ஆனா வழக்கு யார் மேல? எங்க எம்எல்ஏ மேல, ஏ கே சண்டை மேல. இதெல்லாம் அடுக்குமே? கட்சிக்காரர் இருபது பேர் மேல வழக்கு. காவல்துறைக்கு இதெல்லாம் அடுக்குமா? யார் தப்பு செய்து நடவடிக்கை எடுங்க, கோர்ட் நீதிமன்றத்தை நாங்க பாத்துக்கிறோம். ஆனால் இவ்வளவு மோசமா காவல்துறை செயல்படக்கூடாது. மக்களுக்கு நம்ம பாதுகாப்பு வேண்டும். அதே போல தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். கண்டிப்பா யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த லெட்டர் எல்லாத்துக்கும் ஒரே போட்டிருக்காங்க. திமுக காரன் எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இதனாலதான் திமுக ஓட்டு போட மாட்டா திமுக சொல்றான். இதான் நிலை. திமுக பேசினா அவனை தாக்குறாங்க எம்எல்ஏவை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திமுக இருக்குது. கண்டிப்பாக அதே போல இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு பொறுப்பாளர் வந்திருக்கிறீங்க. நமக்கு எதிரி திமுக. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக அத்தனை பொறுப்பாளர் பணியாற்றி நம்முடைய வேட்பாளர், இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய பொள்ளாச்சி நாடாளுமன்றத்துடைய வேட்பாளர் அதிகமான வாக்குகளை வெற்றி பெற வேண்டும். யாரும் இன்னையிலிருந்து நம்ம தூங்கக்கூடாது. நமக்கு முக்கிய பணியே அதுதான். நமக்கு எதிரி திமுக. இன்னைக்கு திமுக இந்த திட்டம் தெரியல, மக்கள் தயாரா இருக்காங்க. ஒட்டுமொத்தமா நீங்க பணியாற்றுங்க, வெற்றி நமது. எடப்பாடியார் தலைமையில வெல்வோம், எடப்பாடி தலைமையில இருநூறு தொகுதிகளை வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் என்று சொல்லி குறுகிய காலத்துல இன்னைக்கும் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னைக்கு எல்லாரும் தமிழ் இனத்தை பத்தி பேசுறீங்கல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் இன்னும் ரெண்டு வருஷம் இருந்திருந்தார் நான் உயிரோட தனியில இலங்கையில கொண்டு வந்திருப்பார். அப்படிப்பட்ட தலைவர் இன்னைக்கு நம்முடைய கேப்டன் பிரபாகர் வீட்டுக்கு முன்னாடி தலைவர் சிலைதான் இருக்குது. வெளியே வந்தா வணங்கிட்டு தான் போவாங்க. அப்படி ஒப்பற்ற தலைவரியா அவர் பேசுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இல்ல. அவர் கடவுள், எங்களுடைய கடவுள் அவரு. அவரை பேச நீங்க அனுபவிப்பீங்கன்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லிட்டார். அது மட்டுமல்ல, எங்க புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் புரிதல் எம்ஜிஆர் உடைய நல்லாசியுடன் எடப்பாடி முதலமைச்சர் வருவார்.